வணக்கம். உங்கள் Meenakshi Ramasamy நான் மீண்டும் ஒரு கவிதை சொல்ல வந்திருக்கிறேன். கவிதையின் தலைப்பு எட்டி பார்த்து சிரித்த பணம். இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரவு நேரத்திலே இதயத்தில் வலி துடித்திடும் என்னை தூக்கிட நாதி இல்லை. சுற்றி பார்த்திடனும் சுற்றத்தார் எவரும் இல்லை. கை கெட்டும் தூரத்தில் கைபேசி எதுவும் இல்லை. கட்டிலின் கீழ் இருந்து என்னை எட்டி பார்த்து சிரித்தது நான் கட்டுக்கட்டாய் பதுக்கிய பணம். கட்டிலின் கீழிருந்து என்னை எட்டி பார்த்து சிரித்தது நான் கட்டுக்கட்டாய் பதுக்கிய பணம். கையில் எடுத்த பணமோ கசங்கியது வெற்று காகிதமாய். என் கைவிரல்களின் நடுக்கத்தாலே மீண்டும் சுற்றி பார்க்கிறேன், சுற்றத்தார் எவரும் இல்லை. உதவா பணமோ தனித்து விட்டதோ தனிமரமாயனை. வட்டி விட்டே திரட்டிய பணம் மெத்தையின் கீழே ஒளிந்தபடி ஏளனமாய் கண் சிமிட்டியதோ. உதரைத் தள்ளிய உறவை தேடியே இன்று எனது உள்ளம் தவிப்பதென்ன? கண்முன்னே காணொளியாய் அன்பு உறவுகளின் அணிவரிசை. என் கண்களில் திரண்ட கண்ணீர் கன்னத்தில் வலியும் முன்பு கற்பனை கலைந்திடவே என்னை கை தூக்கி அழைத்து செல்ல கண்முன்னே வந்து நின்றான் காலன். நன்றி, வணக்கம்.